அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையானவங்க, உண்மையானவங்க. நேர்மைக்கு புறம்பாக எந்த நாளும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், தான் மட்டும் முன்னேறணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட இருக்காதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னோட வாழ்க்கை இப்படிதானா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. என் வாழ்க்கைய நான் மாத்திருவேன், உழைச்சா மாத்த முடியும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழையா பிறந்தது என் தப்பு இல்ல, இறக்கிறதுக்கு முன்னாடி நான் பணக்காரன் ஆயிட்டு தான் இறக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க. அதே சமயம் அதே நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கள நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க இருக்காங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குணம்னு பாத்தீங்கன்னா அம்மா எப்படி குழந்தைங்க மேல பாசம் வைப்பாங்களோ அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களும். தன்னை சுத்தி இருக்கிற எல்லா உயிர்கள் மேலையும் சம அளவு அன்பு வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளுக்காக இரவு பகல் உறங்காம சாப்பாடு கூட சாப்பிடாம உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சனி பகவான் என்ன பண்ணுவாரு, நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பா நல்லது செய்வாரு, நம்ம கெட்டது செஞ்சோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பா கெடுதல் செய்வாரு. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களும். நல்லது பண்ணா உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, கெட்டது பண்ணா அந்த கெட்டதுக்கு கெட்டது பண்ணுவாங்க, இல்லைன்னா அந்த கெட்டதை உங்களுக்கு திருத்துவாங்க. அந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க. எதிரிக்கு எதிரிங்க, நண்பனுக்கு நண்பன், அந்த மாதிரி தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் எதிரிக்கும் நண்பனா இருப்பேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இவங்களோட மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. மனசு சொல்றது அப்பவே அதையே செயல்படுத்திடுவாங்க. ஒரு சில விஷயத்துல இவங்க தவறானவங்களா எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஒரு காலத்துல இவங்களுடைய உண்மையான அன்பையும் உண்மையான செயல்பாட்டையும் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நல்லவங்க தானே இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களுக்கு எந்த ஒரு நாளும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாங்களே தவிர தன்னை அழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகளை அழிக்கணும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாங்க. அவங்களும் வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு வரணும், அவங்களோட குணநலங்களும் மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கிற குழப்பத்திலேயே இவங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இவங்களோட வாழ்க்கையில உண்மையான உறவுகள் அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் யாருமே இல்லைங்க. சொந்த பந்தங்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களை வந்து சூழ்நிலைக்காகவும் தேவைகளுக்காகவும் யூஸ் பண்ணிட்டு எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. ஆனா எதையுமே பொருள்படுத்தாம பரவாயில்ல போயிட்டு போறாங்க, அவங்களோட சூழ்நிலை என்னமோ அப்படின்னு கள்ளம் கபடம் இல்லாம யாரை பத்தியும் தப்பா நினைக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்கங்க. சமுதாய மாற்றத்துக்காக போராடிட்டு இருப்பாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களுடைய பேரையும் புகழையும் ஊருலகம் பேசும். அந்த அளவுக்கு பேருக்கும் புகழுக்கும் சொந்தக்காரங்க தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடினமான ஆளாதாங்க தெரிவாங்க. ஆனா ஒரு நாள் பழகி பார்த்தா போதும், இவங்களோட குணத்தை புரிஞ்சுக்குவீங்க. தங்கமான குணங்க. எப்படி ஒரு அம்மா குழந்தைங்க மேல பாசத்தை வைப்பாங்களோ அந்த மாதிரி இலகுன மனசு கொண்டவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர் வட்டம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்கும். ஏன்னா இவங்களை எல்லாருமே ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதனாலே என்னமோ இவங்களுக்கு நண்பர் வட்டம் அதிகமா இருக்கு. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்களுடைய கூர்மையான அறிவால் யூஸ் பண்ணி திட்டம் தீட்டி அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச காரியத்தை கூட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையதோட மட்டும் இல்லாம அந்த காரியத்தை திறம்பட செஞ்சு முடியக்கூடியவங்களா நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க வழங்கிட்டு இருக்காங்க. இலக்குக்காக உயிரை எடுப்பாங்க, அதே சமயம் இலக்குக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. நிச்சயமா இலக்கை அடைந்தே தீரணும், தோல்வியோ வெற்றியோ அந்த இலக்கை அடைய வரை போராடிக்கிட்டே இருப்பேன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மகரம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4வது பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2வது பாதம். உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் சனிங்க, தைரிய வீரியஸ்தானத்துல ராகு சுக்கிரனுங்க சூரியனுங்க, சுகஸ்தானத்துல சந்திரனுங்க, பஞ்சமஸ்தானத்துல குருங்க, ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய்ங்க, பாக்யஸ்தானத்துல கேது வலம் வராங்க. உங்களுக்கு இந்த மாதம் பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இரண்டு விதமான ராஜயோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாத்த வந்துருச்சு. என்னங்க சொல்றீங்க, ராஜயோகம்லாம் வருதா? ஆமாங்க மகரம் ராசிக்காரங்களே. என்ன யோகம்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக அசுரனின் குருவான சுக்கிரன் தனதுக்கு சொந்தமான ராசியான ரிஷபத்தில் நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை மாளவிய ராஜயோகம்னு சொல்றோம். இரண்டாவதாக புதன் பகவான் தனது ராசியான மிதுனத்தில் நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். இந்த இரண்டு ராஜயோகங்களும் ஏற்பட்டு சுமார் 100 ஆண்டு ஆயிருச்சு. 100 ஆண்டுக்கு பிறகு இப்பதாங்க இந்த ராஜயோகம் ஏற்படுது. இந்த ராஜயோகத்தினால் உங்கள் வாழ்க்கையில் முழுமையான மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள் எல்லாம் கரைய போகிறது.
இன்பங்கள் எல்லாம் இரட்டிப்பாக பெருக போகிறது. பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வர போகிறது. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி நடக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு ராஜயோகத்தால் ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்க்கலாங்க மகரம் ராசிக்காரங்களே. பொது பலன் எடுத்துக்கிட்டா இந்த ராஜயோகத்துல திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஆசைகள் எல்லாம் ஈஸியா தானங்க இருக்குங்க. ஆசைகள் எல்லாம் எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, எனக்குன்னு அன்பான ஒரு அப்பா அம்மா, நல்ல நிம்மதியான வேலை, அதற்கேற்ற சம்பளம், நிம்மதியான தூக்கம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, இதைத்தான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதமும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இரண்டு விதமான ராஜயோகங்களும் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரப்போகுது. குழந்தை பேரே இருக்குதுங்க, குழந்தை சரியா படிக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? உங்களுடைய குழந்தையோட படிப்பு வந்து முன்னேற்றம் வரப்போகுது. அந்த குழந்தையோட திறமைகளை நீங்க புரிஞ்சு அதன் வழி நடக்க போறீங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையா வாழ போறீங்க. வேலை கிடைக்கலீங்க, 2 டிகிரி 3 டிகிரி படிச்சுட்டேன், என் படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல, என் படிப்புக்கு ஏத்த சம்பளம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? நிச்சயமா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்க எந்த வேலை செஞ்சீங்கனாலும் சரி, தனியார் உத்தியோகம் பண்ணீங்கனாலும் சரி, அரசு உத்தியோகம் பண்ணீங்கனாலும் சரி, உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் வேலை வேலைன்னே நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க உறவுகளுக்காக நேரத்தை செலவிட போறீங்க. சந்தோஷமா சொந்த பந்தங்களோட சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு கலகலப்பா இருக்க போறீங்க. உங்களுடைய கலகலப்பையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ராஜயோகமா இந்த இரண்டு ராஜயோகங்களும் அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து காரியங்களும் தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்க கையில வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. குடும்பத்துல அமைதி சந்தோஷம் நிலவ போகுது. நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு வெற்றி தாங்க. எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றியில முடியும். கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிலம், வீடு, மனைகள் எல்லாம் வாங்க போறீங்க. வாகனங்கள் வாங்க போறீங்க. குடும்பத்துல ஒரு அமைதி, சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை இந்த இரண்டு விதமான ராஜயோகங்கள் தருதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக உத்திராடம் 2, 3, 4வது பாதம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய ராஜயோகம் எந்த விதமான பலனை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வீடு கட்டும் எண்ணம் நிறைவேற போகுதுங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் காணப்பட போகுது. எதிர்பார்த்தபடி வருமானம் இருக்க போகுது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய போகுது. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்த மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய தேர்வில் வெற்றி அடைந்து உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்க போகுது. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகல போகுது. அமைதி நிலவ போகுது. ஆசைகள் நிறைவேற போகுது. குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. ஆசைகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி சிறப்பா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய ராஜயோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, தம்பதியர் இருவரும் ஒற்றுமையாக வாழ போறீங்க. தொழிலதிபர்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகமாக இந்த யோகம் அமைஞ்சிருக்கு. பங்குதாரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு வேலை பளு குறைய போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் உதவி எல்லாம் கிடைக்க போகுது. விரும்பிய இடத்துக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், குடும்பமா போய் சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நீங்க போக்குவரத்து மூலம் பயணம் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பயணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலனை அள்ளித்தருது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுது. சொல்ல போனா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் நிலுவையில இருந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. அடுத்ததாக அவிட்டம் 1 2வது பாதம். உங்களுக்கு என்ன விதமான யோகங்கள் தரப்போகுது பலன்களை அப்படின்னு பார்க்கலாங்க. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி, வருமானம் உயர்வு, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. குழந்தைகள் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. திருமண வரன்கள் கைகூடி வரப்போகுது. அரசு உத்தியோகத்துக்காக படிச்சிட்டு இருந்த குழந்தைங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்க போகுது. ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதிய நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த நபர் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறுவாங்க. காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், பிரிந்து சென்ற உறவுகளாக இருக்கலாம். அந்த ஒரு உறவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வரப்போறாங்க. இந்த ராஜயோகத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த இரண்டு விதமான ராஜயோகத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அனுமன் ஆலயத்துக்கு போகுங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் அனுமன் ஆலயத்திற்கு போயிட்டு அனுமன் கிட்ட, அனுமானே என்னோட வாழ்க்கையில இருக்கிற குறைகளை எல்லாம் நீக்கி என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை எல்லாம் இரட்டிப்பா தாப்பா அப்படின்னு அனுமான் கிட்ட வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா அனுமான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளை இரட்டிப்பா நடக்க செய்வாருங்க. ஓம் அனுமானே போற்றி, ஓம் அனுமானே போற்றி, ஓம் அனுமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.